ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. இனிய கார்த்திகை தீபம் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல ஐயன் முருகனருளும் ஐயன் சிவபெருமான் அருளும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ இந்த கார்த்திகை தீப திருநாளில் தீப சுடரொளி போல் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் தீப சுடரொளி போல் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அண்ணாமலையில் அருள்பாலிக்கும் அருணாச்சலேஸ்வரர் தீப சுடர் ஒளி போல் நோய் நொடி பிணி நீங்கி வாழ்வில் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வதற்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய.